கிராமத்தில் கூலி வேலை பண்ணுற ஃபேமிலி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மண்ணில் தோண்டி ஒரு டப்பாக்குள்ளே போட்டு அவங்க பணத்தை வச்சுருக்காங்க, ஒரு லட்ச ரூபா. அவங்க பொண்ணுக்கு ஏதோ ஃபங்க்ஷனுக்காக போய் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க, கரையான் அரிச்சிட்டு இருக்கு மொத்த பணத்தையும். சரி, அவங்கள வர வச்சு அதே மாதிரி பாக்ஸில் இந்த ஒரு லட்ச ரூபா போட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தலாம்னு நான் ஆசைப்பட்டேன். ஸோ அதெல்லாம் வர சொல்லியிருக்கேன். ராகவேந்திரா அப்பா மடியில் வச்சுடுவோம், அவங்க இதை திறந்து பார்த்து சந்தோஷப்படுத்தணும். ஏன்னா இது நான் கொடுக்கல, ராகவேந்திரா அப்பா தானே கொடுக்குறாரு. அங்கே பாருங்க, ஒரு பாக்ஸ் இருக்குது, திறந்து பாருங்க.
உழைச்சிட்டு கஷ்டப்பாடுபட்டு எங்களை மண்ணாக்கிருச்சுன்ற வருத்தம் எங்களுக்கு இருந்துச்சு. உழைப்புக்கு ஏற்ற மரியாதை நீங்க செலுத்திட்டீங்க சார். எங்க கண்ணீர் மலையை தொடச்ச ராகவா சார் என்னைக்கு என்றென்றும் நல்லா இருக்கணும். நாங்க கனவால கூட நினைக்க முடியாத சந்தோஷம்.
நான் பண்ணல, எல்லாம் ராகவேந்திர சுவாமி, நம்ம கும்பிட்ற சுவாமி தான்.